முதலியாரின் நடராஜர் பாடல். காலில் கொஞ்சம் அடிபட்டால் கூட அதை நிலத்தில் அழுந்த வைக்காமல் லேசாக ஊன்றிக் கொண்டுதான் நடக்கிறோம். நன்றாகவே பாரலைஸ் ஆகி கால் என்று ஒன்று கண்ணுக்குத் தெரிந்தும் அது காரியத்துக்கு உதவாமல் முடம் என்று சொல்லும்படியே ஆகிவிட்டால் அதை நிச்சயம் பூமியில் வைக்கவே மாட்டோம், தூக்கித்தான் வைத்துக் கொண்டிருப்போம். ஒரு கால் இப்படி ஆகி இன்னொன்று நடக்கிற சக்தியோடு இருந்தால் அப்போது சக்தியுள்ள காலை மட்டுமே பூமியில் வைத்து மற்றதை தூக்கிக் கொண்டு நொண்டி நொண்டியே போவார்கள். நடராஜாவும் இடது காலை தூக்கித்தான் வைத்துக் கொண்டிருக்கிறார். வலது காலை மட்டும் அபஸ்மார புருஷன் என்றும் முசலகன், தமிழ் வழக்கிலே முயலகன் என்றும் சொல்கிற அசுரன் மாதிரியான ஒரு ரூபத்தின் மேலே அழுந்த வைத்திருப்பார். அபஸ்மாரம் என்றால் நினைக்கத்தகாத சிந்தனை, அதை துவம்சம் பண்ண வேண்டும். கோணாமானா சிந்தனை மாதிரியே காலும் கையும் கோணா கோணா இழுத்து கொண்டு கிடக்கிற காக்கா வலிப்புக்கும் அபஸ்மாரம் என்றே பெயர். முசலக் ரோகம், முயலக நோய் என்பதும் அதைத்தான். கோணாமானா சிந்தனையை சிந்தனையாக பார்க்க முடியாது. ஆகையால் ஸ்தூலத்தில் ஒரு ரூபமாக நடராஜாவின் வலதுகாலின் கீழே காட்டும்போது ஸ்தூலமான உடம்புக்கு ஏற்படும் கோணாமானா வலிப்பு வியாதியின் பெயரையே அந்த ஆசாமிக்கு வைத்திருக்கிறது. கால் கை வலிப்புத்தான் காக்கை வலிப்பு, காக்கா வலிப்பு என்று ஆனது. அந்த வலிப்புக்காரனை வலதுகாலால் மிதிக்கிற ஆட்டக்காரனை இடதுகாலை தூக்கி கொண்டிருக்கிறானே, தம்மிடமே அந்த வியாதியை அவன் வாங்கிக் கொண்டு முற்றிப்போய் அந்த கால் பேரலைஸே ஆகிவிட்டது போல் இருக்கிறதே என்ற பாவம் முதலியாருக்கு ஏற்பட்டிருக்கலாம். அதையே ஹாஸ்ய கிண்டலாக்கி பாட்டு போட்டுவிட்டார். காம்போதி ராகத்தில் போட்ட பாட்டு முதலில் சொன்ன கவிராயர் பாட்டு மோகனம். பாட்டைச் சொல்கிறேன். நடமாடித் திரிந்த உமக்கு இடதுகால் உதவாமல் முடமானது ஏனென்று சொல்லுவீரையா? இதுதான் பல்லவி. நடனமாடி, நட்டனமாடி என்று இரண்டு விதமாகவும் ஆரம்ப வார்த்தையை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் நடனமாடி நாம் எல்லோருமே பண்ணுகிறதுதான், அதாவது நடந்து போவது. நடனமாடி என்றால் நடனம் ஆடி, ஆடி என்கிறது இங்கேதான் ஜாஸ்தி பொருத்தம். நடனத்தை ஆடல் என்றுதானே சொல்வது, அதனால் நடனமாடி என்று பாடுவதே அதிக பொருத்தம் என்கலாம். ஆனாலும் அடுத்த வரி முடமாகி என்று டகாரமாக இருப்பதால் முதல் வரியையும் நடமாடி என்று பாடுவதுதான் பொருத்தம் என்றும் தோன்றுகிறது. நடனமாடி அப்படி ஆடியபடியே சுற்றி சுற்றி திரிந்த நீ இப்படி ஒரு காலை தூக்கிக் கொண்டு ஏன் அப்படியே ஒரே போசில் எத்தனையோ வருஷமாக நின்றுவிட்டாய்?
ஏன் இப்படி உன் இடதுகால் வழங்காமல் டான்ஸ்காரன் இரண்டு காலும் ஜதிகள் போட வேண்டியவன் ஒரு கால் பிரயோஜனப்படாமல் அதை தூக்கி வைத்துக் கொண்டிருக்கும்படி இருக்கிறது என்று கேட்டுவிட்டு அப்புறம் அதை இன்ன காரணத்தாலா இன்ன காரணத்தாலா என்று கவிராயர் கேட்ட மாதிரியே பாபவிநாச முதலியாரும் அடுக்கிக் கொண்டு போகிறார். அந்த பாட்டு மாதிரியே இங்கேயும் அனுபல்லவியிலே கேள்வி எதுவும் கேட்கவில்லை. சரணத்தில்தான் அதை ஆரம்பிக்கிறார். குஞ்சித சரணத்தை பற்றித்தானே கேள்வி, அதனால் பாட்டின் சரணத்திலேயே கேள்விகளை ஆரம்பிக்கிறார். திடல் மேவும் தில்லை நகர் மருவு பேரானந்த கடை விரித்தாடினவா தேவ சிற்சபை அறிய என்பது அனுபல்லவி. கொள்ளிடத்துக்கும் வெள்ளாற்றுக்கும் நடுவிலே மலைப்பாங்காக இல்லாத சமவெளியில் சிதம்பர கஷேத்திரம் இருக்கிறது. அதுதான் திடல் மேவும் தில்லை நகர். அங்கே ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய சொந்த ஊர் என்று சுவாமி ஒட்டிக்கொண்டு இருப்பதைத்தான் மருவு என்று சொல்கிறார். அப்படி இருந்து கொண்டு நமக்கெல்லாம் இன்ன என்றே தெரியாத பிரம்மானந்தமான பேரானந்தத்திலே அவன் தனக்கென்றே விசேஷமான செஞ்சடையை இரண்டு பக்கமும் விரித்துக் கொண்டு ஆடுகிறான். அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறார். சுடிகை சுடை என்பது சிவன் ஒருவனுக்கே இருக்கப்பட்ட விசேஷம் வாய்ந்த சடைமுடிதான். சம்ஸ்கிருதத்திலும் வேதத்திலேயே வருகிற ருத்ரத்தில் இருந்து ஆரம்பித்து அதற்கு கபர்தம் என்று தனிப்பெயர் சொல்லியிருக்கிறது. அதனால் அவனை கபர்தி என்று சொல்லியிருக்கிறது. ஞான ஒளியால் பிரகாசமாக இருக்கும் ஞானாகாசத்தை நாம் பார்க்கும்படி அறியும்படி சித்சபை என்று ஆக்கிக் கொண்டு வந்து அங்கேதான் அவன் நடமாடித் திரிவது. தேவ சித்சபை என்கிறதில் தேவ என்றால் பிரகாசமாக இருக்கிற என்று அர்த்தம். தேவலோகத்து சித்சபை என்ற பொருள் கொண்டால் சரியில்லை. இந்த சபை தேவலோகத்துக்கு அப்பாற்பட்டது. சித்சபை அறிய என்பதை சித்சபையில் அந்த சபையிலே அவனை தரிசிக்க வருகிற எல்லோரும் அறிய என்று நீட்டி அர்த்தமாக்கிக்கணும். இனிமேலே சரணம். இங்கேதான் நிந்தாஸ்துதியாக காரணம் கேட்டுக்கொண்டு போவது. திருநீற்றை சுமந்தீரோ நெருப்பான மேனிதனில் சீதத்தினால் மிகுந்த வாதகுணமோ. திருநீற்றை சுமந்தீரோ என்பதற்கு சுமந்தீரே என்று அர்த்தம். பழம்பாடல்களில் அப்படித்தான் வரும். சுவாமி இட்டுக்கொள்வது சந்தனமாக இல்லாமல் சுடுகாட்டு விபூதியாக இருக்கிறதே, ஏற்கனவே அவன் அக்னியாயிருப்பவனாயிற்றே என்பதால் பக்தர்கள் விபூதி அபிஷேகம் பண்ணுகிற போதும் அவனுக்கு உடம்பெல்லாம் விபூதி பூசும் போதும் அந்த விபூதியிலேயே ரொம்ப ஜில்லிப்பு சரக்குகள் சேர்த்திருப்பார்கள் போல் இருக்கிறது. அப்படி பண்ண போக சூட்டு உடம்பிலே அந்த ஜில்லிப்பு சேர்ந்ததில் கோளாறு ஆகி உனக்கு சீதளம் ஏறி அதனாலேயே இடதுகால் வாதக்காலாகிவிட்டதா என்று இந்த முதல் கேள்வி வெளிப்படையாகவே கேட்கிறார். கவிராயர் மாதிரி மறைத்து இல்லை, இப்படியேதான் தொடர்ந்தும். ஒருமையுடன் மார்க்கண்டர்க்கு உதவியாய் மரலி விழ உதைக்க சுளுக்கேறி உண்ட குணமோ.
யமன் பிடிக்க வந்தபோது தன்னையே கதியாய் கட்டிக்கொண்ட மார்க்கண்டேயரை ரட்சித்தே ஆகணும் என்று சுவாமி அது ஒன்றே சிந்தையாயிருந்ததைத்தான் ஒருமையுடன் என்கிறார். மரலி என்றால் யமன், மரல் என்றால் சாவு, அதை உண்டாக்குகிறவன் மரலி. அவனை சுவாமி அந்த இடதுகாலால் தான் ஓங்கி ஒரு உதைவிட்டே வதை பண்ணிவிட்டார். அப்புறம் மறுபடி உயிர் கொடுத்தார். அப்படி உதைத்ததால் அந்த கால் நன்றாக சுளுக்கிக் கொண்டு அதன் தொடர்ச்சியாக உண்டான தன்மையால் உண்ட குணம் என்பது உண்டான தன்மை என்பதே. அப்படி ஆனதால் தான் முடிவிலே அந்த கால் முடமே ஆகிவிட்டதா? பறவைதன் தெருவாசற்படி இடறிற்றோ? சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பெரியவர்கள் சாஸ்திரோக்தமாக கல்யாணம் நிச்சயித்து அது நடந்து கொண்டிருக்கும் போது சுவாமி ஒரு கிழ பிராமணர் வேஷத்தில் அங்கே போய் அவர் தனக்கு அடிமை, அதனால் தமக்கு தொண்டு செய்து கொண்டு தம்மிடமே கிடக்க வேண்டியவர், கல்யாணம் கார்த்திகை பண்ணிக்கொண்டு குடும்ப வாழ்க்கை நடத்த உரிமை இல்லாதவர் என்று வாதம் பண்ணினார். பொய் பத்திரத்தை மெய் மாதிரி காட்டுவது உள்பட என்னென்னமோ பண்ணி முடிவில் தாம் சுவாமியே என்று சுந்தரருக்கு தெரியும்படி செய்தார். உடனே சுந்தரரும் அவருக்கு மீளா அடிமை என்று தம்மை ஆக்கிக் கொண்டு விட்டார். அப்படி சாஸ்திரோக்த கல்யாணத்தை நிறுத்தியவரே அப்புறம் ஒரு சாப விமோச்சனம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக சுந்தரரை இசை வேளாளர் என்று சொல்கிற சமூகத்தைச் சேர்ந்த ரொம்பவும் புனிதமான பறவை என்பவளிடம் பிரேமை கொள்ளும்படியாகவும் அவளும் அவரை பிரேமித்து அவர்கள் உறவு ஏற்படுத்திக் கொள்ளும்படியாகவும் பண்ணினார். இது திருவாரூரில். இது போதாது என்று அதே சாபத்தின் இன்னொரு பாதி விமோச்சனம் ஆகணும் என்பதற்காக வடக்கே மெட்ராஸ் திருவொற்றியூரில் புலனடக்கத்தோடும் ஈஸ்வர பக்தியோடும் கன்னியாமாடத்தில், மாடம் என்கிறது இங்கே மடம் என்றே அர்த்தம் கொடுக்கும், அப்படிப்பட்ட இடத்தில் வசித்துக் கொண்டிருந்த வேளாள பெண்ணான சங்கிலி என்பவளுக்கும் ஆதிசைவ பிராமணரான சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் பரஸ்பரம் பிரேமை உண்டாகும்படியும் பண்ணினார். பண்ணினார் பண்ணினார் என்று நான் சொல்வது எல்லாம் அந்த கதாபாத்திரங்கள் உள்பட யாருக்கும் தெரியாமல் திரைக்குப் பின்னால் இருக்கிற சூத்திரதாரையாக சுவாமி சந்தர்ப்பங்களை உண்டாக்கினதைத்தான். அப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூருக்கு திரும்பி வந்தார். இதற்கு உள்ளே பறவைக்கு திருவொற்றியூர் சங்கதி தெரிந்துவிட்டது. அது தெரிந்து அவள் தன்னிடம் ஒரே கோபமாக இருக்கிறாள் என்பது சுந்தரருக்கும் தெரிந்துவிட்டது. தாஸ்யம் என்ற அடிமை வழியில் பக்தி பண்ண ஆரம்பித்த அவர் போகப் போக சுவாமிக்கு ரொம்பவும் நெருங்கிய தோழராக, தம்பிரான் தோழர் என்றே அவரை சொல்லும்படியாக சக்கியம் என்ற வழியில் சேர்ந்து விட்டார். ரொம்பவும் உரிமையுடன் சுவாமியுடன் எதையும் வற்புறுத்தி கேட்கும் அளவுக்கு போய்விட்டார். நன்றாக திட்டக்கூடச் செய்தார். அவருடைய பதிகங்களிலேயே நிறைய சான்று இருக்கிறது. அதனால் அவருக்கு வன்றொண்டர், வன்தொண்டர் என்றும் ஒரு பேர் ஏற்பட்டு விட்டது.